அடுத்ததாக திருத்துறை பூண்டியில இருந்து அர்ஷத் அப்படிங்கிற சகோதரர் கேட்கிறாங்க, இஸ்லாத்தில் பறவைகளை வளர்க்கலாமா, அதற்கு ஆதாரம் இருக்குதா அப்படிங்கிறத கேட்கிறாங்க. சமுதாயத்துல செல்ல பிராணிகள் வளர்க்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரம் இருக்கிறத பார்க்கிறோம். எல்லா மக்களிடத்திலையும் அந்த கலாச்சாரம் இருக்கிறது. மீன்களை வளர்க்கிறது, பறவைகளை வளர்க்கிறது, பூனைகளை வளர்க்கிறது, இது போன்ற பிராணிகளை என்ன செய்யறாங்க, செல்ல பிராணிகளாக வளர்க்கிறாங்க. அதே போன்று பறவைகளையும் வளர்க்குறாங்க. கிளியை வளர்க்குறாங்க, லவ் பேர்ட்ஸை வளர்க்குறாங்க, புறாக்களை வளர்க்குறாங்க. இதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. மார்க்கத்துல நேரடியாகவே ஆதாரம் இருக்கிறது. அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய சகோதரர் அபு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் ரொம்ப சின்ன பையனா இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பறவையை வளர்த்து கொண்டு வருகிறார். ரொம்ப செல்லமா என்ன செய்யறாரு, ரொம்ப காலமா சின்ன பிள்ளையா தான் இருக்கிறாரு. ரொம்ப நாளா என்ன செய்யறாருன்னா ஒரு பறவையை வளர்த்து கொண்டு வருகிறார். அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பறவை வந்து இறந்து போயிருது. அந்த பறவை என்ன ஆயிருது, செத்து போயிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களுடைய வீட்டுக்கு வந்து தொழக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நாள் என்ன கேட்கிறாங்கன்னா, இவர் சோகமா இருக்கிறத பார்த்துக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்கிட்ட சொல்றாங்க, அந்த சின்ன பையன் கிட்ட சொல்றாங்க, யா அபா உமைர் மா ஃபாலன் நுகைர், அபு உமைர் அவர்களே உங்களுடைய பறவை என்ன செய்கிறது அப்படின்னு என்ன செய்யறாங்க, செல்லமா விளையாட்டா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அவரை கேலி செய்யற மாதிரி அந்த கேள்வியை கேட்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை ஆட்சேபிக்கல, அவர் பறவையை வளர்த்ததையோ அவர் செல்ல பிராணியாக அந்த பறவையை ஏற்படுத்தி கொண்டதையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சேபிக்காமல், அதுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து தெரிவிக்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா அதை ஆமோதிக்கக்கூடிய வண்ணமாக, அதற்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடிய வண்ணமாக உங்களுடைய பறவை என்ன செய்யுது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன பையனை கேலி செய்யக்கூடிய வண்ணமாக பேசிய ஹதீஸ்களை நம்ம ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்க முடிகிறது. இது சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி மூன்றாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இதுல முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பறவைகளையோ செல்ல பிராணிகளையோ பூனைகளை இது போன்ற எந்த பிராணிகளை வேண்டுமானாலும் இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் வளர்ப்பதற்கு தடை விதிக்கிறதோ, நாயை வளர்க்கக்கூடாது, பன்றியை வளர்க்கக்கூடாது, இப்படி தடை எதற்கெல்லாம் இருக்கிறதோ இதை தவிர உள்ள பிராணிகளை என்ன செய்யலாம், வளர்த்துக் கொள்ளலாம். ஆனால் இதை வளர்க்கும் பொழுது இதை சரியாக பராமரிப்பது நம்முடைய பொறுப்பு. இதுக்கு உணவு கொடுத்துடாம, இதுக்கு சாப்பாடு கொடுத்துடாம, தண்ணி கொடுத்துடாம இதே நிலையிலே அது இறந்து போயிருச்சுன்னு வைங்களேன், அதனுடைய மொத்த பாவத்தையும் அதை பராமரிக்கக்கூடியவர், அதை வளர்க்கக்கூடியவர் தான் சுமக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை ஹதீஸ்கள்ல இருந்து நம்மளால புரிய முடிகிறது. சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டாவது இலக்கத்துல இடம்பெறக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, தஹல திம்ரஅத்துன் நார, ஒரு பெண்மணி நரகத்தில் நுழைந்தாள். எதுக்கு நுழைகிறா தெரியுமா? ஃபி ஹிர்ரத்தின், ஒரு பூனையின் காரணமாக நரகத்தில் ஒரு பெண்மணி நுழைந்தாள். ரபத்தத்ஹா, அந்த பூனையை அவள் கட்டி போட்டாள். ஃபலம் துத்இம்ஹா, அந்த பூனைக்கு அவள் உணவளிக்கவில்லை. வலம் ததாஹா, அந்த பூனையை அவள் விட்டுவிடவும் இல்லை அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அப்போ ஒரு பெண்மணி பூனையை கட்டி போட்டு அந்த பூனைக்கு உணவளிக்காம, அந்த பூனைக்கு நீர் புகட்டாம, சரி அதை விட்டுட்டு எங்கேயாவது மேய்ஞ்சிக்கிட்டாவது வரட்டும் அப்படின்னு விட்டுறாம இருந்தா அந்த பெண்மணி நரகத்திலே தண்டிக்கப்படுகிறாள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப செல்ல பிராணிகளை வளர்ப்பது குற்றம் கிடையாது. அதை சரியாக முறையாக பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அந்த பராமரிப்பாளர்களுக்கு இருக்கிறது என்பதையும் உணர்த்தக்கூடிய வண்ணமாக இந்த ஹதீஸ்கள் இடம்பெறுகிறது. அப்ப செல்ல பிராணிகளை நல்ல பராமரிப்போடு அதற்கு உணவு வழங்கி அதற்கு நீர் புகட்டி அதனுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வண்ணமாக செல்ல பிராணிகளை வளர்த்துக் கொள்வது மார்க்கத்தில் எந்த விதமான தடைகளையும் விதிக்கப்படவில்லை என்பதை நாம் இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.